இந்த தேர்தலின் பின்பு உணர்ந்த விஷயம் என்னென்றால், மக்கள் வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த மூன்று ஆசனங்கள் ஜேவிபிக்கு சென்றிருக்கார். அதே போல் வன்னியிலேயே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அந்த ஜேவிபிக்கு போகின்ற வாய்ப்புகள் குறைந்திருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு விழுந்த வாக்குகளை கூட்டி பார்க்கின்ற போது மூன்று ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்க முடியும். பாராளுமன்றத்திலும் தனித்தனியே நாங்கள் செயல்பட முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒற்றுமையாக பொது விடயங்களிலே நாங்கள் ஒன்றாக செயல்பட வேண்டும். அது தனியே தமிழ் கட்சி மட்டுமல்ல, ஏனைய தமிழ் கட்சிகளோடும் இணைந்து பொது விடயங்களிலே ஒரு ஒற்றுமையான செயல்பாட்டை நாங்கள் செயல்படுகின்ற நிலைமை வருகின்ற போதுதான் இந்த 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 இனப்பிரச்சனை என்ன பிரச்சனை என்றாலும் அது அதை வந்து நாங்கள் பெரிய அளவிலே சாதிக்கக்கூடிய விடயமாக மாறக்கூடிய நிலைமைகள் உண்டு பண்ணப்படும். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக பாராளுமன்றத்துக்குள் செயல்படுவதன் ஊடாகத்தான் பல பல விடயங்களை நாங்கள் சாதிப்பதற்கான வழிகளை கையாள முடியும்.